அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பனை மரத்தை பற்றி பார்ப்போம். நல்ல வெய்ய காலத்துக்கு பனைமரம் ஞாபகம் வருது இல்லையா? பனை மரத்தில் இருக்க எல்லா பொருள்களுமே எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். இந்த பனைமரம் தமிழகத்தினுடைய சின்னம், நம்ம மாநில சின்னம் பனைமரம். இந்த பனைமரம் சேரர்களுடைய சின்னமாகவும் இருந்து, சேர மன்னர்களுடைய சின்னம் இந்த பனைமரம். இந்த பனைமரத்தை பற்றி நம்ம விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த பனைமரம் வந்து அதில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே யூஸ் ஆகுங்க. ஒன்று கூட வேஸ்டேஜே கிடையாது இந்த பனைமரம். இந்த பனைமரத்தில் நம்ம பார்த்தோம்னா இந்த நுங்கு, பனை நுங்கு இந்த வெயிலுக்கு ரொம்ப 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 நமக்கு உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும் இந்த பனை மரம். அந்த பனை நொங்கே நமக்கு பனை இலையில தான் அழகாக மடித்து நமக்கு பனை நொங்கு கொடுப்பாங்க. இந்த பனை நொங்கு வந்து உடம்பு குளிர்ச்சிக்கு ரொம்ப அதிகம். பனை பதனியில் கூட இந்த நொங்கு போட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பனங்கற்கண்டு, பாலில் களை கொடுக்கறது பனங்கற்கண்டு. இந்த பனங்கற்கண்டு வந்து இந்த பனை பதனிலேருந்து எடுக்கிறோம். இது நிறைய வெரைட்டியாக பனங்கற்கண்டு இருப்பாங்க. பொடியாக இருக்கும், தூளாகவும் இருக்கும், கொஞ்சம் பெரிய கல்லாகவும் சில்லாகவும் இருக்கும் இந்த பனங்கற்கண்டு. இதுவும் உடம்புக்கு குளிர்ச்சி. இது வளரக்கூடிய இடம் வந்து தண்ணியே தேவையில்லை. அந்த மாதிரி மணல் மேட்டில் தான் இது வளரும். ஆனால் இது கொடுக்கக்கூடிய எல்லா பொருளும் பாருங்கள், உடம்புக்கு குளிர்ச்சியான பொருள். எப்படி பாருங்கள் இறைவனுடைய படைப்பில். அதுக்கப்புறம் நம்ம அந்த காலத்தில் ஓலைச்சுவடி, ஃபுல்லாக ஓலைச்சுவடி எதில் பண்ணோம்? பனை ஓலையில் தான் ஓலைச்சுவடி எழுதுவாங்க. முத முத திருவள்ளுவர் திருக்குறள் எழுத கூட இந்த பனை ஓலை தான். இந்த பனை ஓலையுடைய மகிமை பார்த்தீங்களா, ஆதி காலத்து மகிமை. அதே மாதிரி இந்த பனை ஓலையில் வந்து வீடு கட்டுறது, பனை ஓலையில் டென்ட்டு மாதிரி போட்டுக்கிறது, குளுமையாக இருக்குங்க. இந்த வெய்ய காலத்துக்கு குளிர்ச்சியாக இருக்கும் பனை ஓலையில் போடுற டென்ட்டு. அந்த கட்டை கூட நல்லா யூஸ் ஆகும் நமக்கு. அதுக்கப்புறம் பனை ஓலையில் பின்னுற கட்டில், இதில் படுத்தா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குங்க. இந்த பனை ஓலை கட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் பாட்டி வீட்டில் கூட இருந்துச்சு, ரொம்ப நாள் யூஸில் இருந்துச்சு. இந்த மாதிரி தான் அழகாக கட்ட கட்டமாக நல்லா முக்கோணம் ட்ரையாங்கிளாக பின்னியிருப்பாங்க, பார்க்கவே நல்லா இருக்கும். ஒரு சுண்டு விரலை உள்ளே விடலாம், அந்த மாதிரி இது இருக்கும். இந்த பனங்க ரொம்ப வந்து இது குளிர்ச்சி. அதுக்கப்புறம் இந்த பனை மட்டை இருக்குது பாருங்கள், அந்த மட்டையில் இந்த மாதிரி வேலி மாதிரி போடுவாங்க, பக்கத்தில் பக்கத்தில் கட்டி. இந்த மாதிரி பெரிய பனை மரத்தை வெட்டி என்ன பண்ணுவாங்க, வீடுகளுக்கு கட்டுறதுக்கு பீம் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தூணாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பனை மர கட்டையை யூஸ் பண்ணுவாங்க. இந்த பனை மரத்தில் பாருங்கள், தூக்கணாங்குருவி கூட இந்த பனை மரத்தில் தான் கட்டுங்க. எவ்வளோ பாரு, இயற்கைக்கும் பறவைகளுக்கும் அது வழிவகுக்குது பாருங்கள். அவ்வளோ தூக்கணாங்குருவி கூட இது ஃபுல்லாக தான் கட்டும். இந்த பனை மரத்தில் ஆண் பனை பெண் பனை அப்படின்னு இருக்குது. ஆண் பனையில் வந்து பூக்கும், பெண் பனையில் தான் வந்து நமக்கு இளநீ கிடைக்கும். இந்த பனை வந்து கோயில்களில் விசேஷமாக இருக்கும். இந்த பனை மரம் என்ன பண்ணால் கோயிலில் தல வருஷமாக நிறைய கோயிலில் இருக்குது இந்த பனை, ஆண் பனை பெண் பனை அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து தல வருஷமாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நம்ம கோயிலில் முனியாண்டி கோயில் அந்த மாதிரின்னும் போது இந்த பனை மரத்தில் தான் அவங்களுடைய ஆகாச சக்தி வச்சுருப்பாங்க. இந்த காவல் தெய்வம் ஃபுல்லாகவே இந்த பனை மரம் தான் இருக்கும். ஒத்த பனை மரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பனை மரம் முனியாண்டி கோயில்களுக்கு எல்லாமே இருக்கும். கோயில்களிலும் இது ரொம்ப விசேஷம். தல விருட்சமாகவும் இந்த பனைமரம் இருக்கும். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த பலன்கள் பாருங்கள். இந்த பனை மரத்தில் நம்ம நல்ல கூடைகள், குட்டி குட்டி கூடைகள் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது, இதில் காசு போட்டுக்கிறது, அஞ்சரை பெட்டி, இந்த மாதிரி நிறைய கூடை பின்னுறதுக்கு பின்னல் அழகழகாக டிசைன் டிசைனாக நான் பனை ஓலையில் பின்னலாங்க. பின்னி இந்த அது பர்ஸ் மாதிரி இருக்கும், நான் வச்சுருக்கேன் சின்ன வயசில். அதே மாதிரி கேப்பு, விசிறி, பனை ஓலை விசிறியில் விசிறினோம்னா காற்று சில்லுன்னு வரும். இந்த பாருங்கள் பர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த பர்ஸெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன் உள்ள காசு வச்சு பனை ஓலையில் பணம். அதே மாதிரி பனை நம்ம கருப்பட்டி, இந்த பனம் கருப்பட்டி இருக்குது பாருங்கள், அவ்வளோ குளிர்ச்சி. நம்ம சாதா மண்டை வெல்லத்தில் பொங்கல் வைக்கிறதுக்கு பதில் இந்த பனங்கருப்பட்டியில் வச்சோம்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த கருப்பட்டி உருண்டையாகவும் இருக்கும், சிரட்டையிலையும் இந்த ஊற்றி பனங்கருப்பட்டி வச்சுருப்பாங்க, விதவிதமாக இருக்கும். பனை ஓலையில் பண்ணுற முறம் நம்ம இன்னும் யூஸ் பண்ணிக்கிருக்கோம். அதே மாதிரி இந்த கருப்பட்டி வந்து வித்தியாச வித்தியாசமாக அந்த சில்லு கருப்பட்டி வச்சுருப்பாங்க, சதுரமாகவும் இருக்கும். பனை ஓலையில் அந்த பதனி அவ்வளோ உடம்பு குளிர்ச்சி, நுங்கு அவ்வளோ குளிர்ச்சி, பனம் பழம் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. பனங்காய் பனம்பழம் நம்ம சுட்டும் சாப்பிடலாம். பனங்கிழங்கு இந்த மாதிரியே நம்ம உரிச்சி அவிச்சியும் சாப்பிடலாம். பனங்கிழங்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பனங்கிழங்கு இந்த பனங்கிழங்கு கிழங்கு, அந்த பனங்கிழங்கு வளர்கிற கிழங்கு பாட்டம் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி அது ரெண்டாக உடைச்சோம்னா அந்த வெள்ளையாக தேங்காய் மாதிரி இருக்கும், அதையும் நம்ம சாப்பிடலாம். இந்த பனங்கிழங்குல பாருங்கள் எவ்வளோ சொல்லிக்கிட்டே அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த பனைமரத்தினுடைய கற்பக தரு, கற்பக விருஷம், கேட்டதை கொடுக்கும்னு சொல்கிறது இந்த பனைமரம். கரெக்டாக இருக்கும் இந்த பனைமரம். இந்த பனைமரத்தில் வந்து பனைமரம் நிழல் அவ்வளோ அருமையாக இருப்பாங்க, குளிர்ச்சியாக இருக்கும். ஒத்த பனைமரம் இருந்தாக்க போய் நின்றுக்குவாங்க, அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். பனம் பழம் ரொம்ப வந்து இனிப்பாக நல்ல ருசியாக இருக்குங்க. இந்த பனை ஓலை வந்து நம்ம வீடுக்கு மேயிறதுக்கும் பயன்படுத்துவாங்க. ஒவ்வொரு ஓலையும் பின்னுறதுக்கும் பயன்படுத்துக்குவாங்க இந்த பனை ஓலை. பனை ஓலையில் நிறைய பண்ணலாம். பனை மட்டையில் வந்து சொன்னேன்ல, வேலி போடுறதுக்கும் அந்த பனை மட்டையை யூஸ் பண்ணுவாங்க. அடியில் இருக்கிற பனை மட்டையிலேருந்து தண்ணி எடுப்பாங்க, பதனி, அதாவது ஆண் பனையிலேருந்து தண்ணி, அந்த கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அது அதுலேருந்து தான் எடுப்பாங்க. அந்த கல் வந்து அதுக்கும் அந்த ஆண் பனை கூட அது யூஸ் ஆகுது பாருங்கள். ஆண் பனையில் தான் இந்த முனியாண்டி இந்த மாதிரி காவல் தெய்வம்லாம் ஐக்கியமாவதெல்லாம் இந்த ஆண் பனையில் தான். அதே மாதிரி கோயில் பாருங்கள், இன்னும் அட்சய பாத்திரம், நவீன அட்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க. திருப்போரூர் முருகன் கோயிலில் அங்கே வந்து நான் சுயம்புவாக இருக்கேன்னு சொல்லிட்டு சிதம்பர சுவாமிகள் அவர் மதுரையில் இருப்பார். அவருடைய கனவுல வந்து என்னை வந்து இந்த மாதிரி நான் ஒரு பனைமரத்துக்கு அடியில் இருக்கேன், என்னை எடுத்துகிட்டு வந்து நீ கோயில் கட்டுன்னு சொல்லவும் அவர் வந்து திருப்போரூர் முருகன் கோயில் அந்த இடத்துல வந்து அந்த தோண்டி அந்த அந்த எங்கே இருப்பார் அவர், அந்த பனை மரத்தினும் அடிபாகத்தில் இருப்பார். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த கோயில் கட்டுவாங்க. ஏன்னு சொன்னால் அந்த அந்த அடிபாகத்தை ஞாபகமாக இன்னும் உள்ளே வச்சுருக்காங்க. கோயிலில் வச்சு அதில் அரிசி போட்டு வச்சுருக்காங்க. அதாவது கடவுளுடைய உள்ள கருவறைக்கு நெய்வேத்தியம் இந்த அரிசியிலேருந்து தான் எடுத்து பண்ணுவாங்களாம். இந்த அரிசி இன்னும் அள்ள அள்ள குறையாமல் இருக்கும் பார்த்தீங்களா. நவீன அட்சய பாத்திரம் இந்த பனை மரத்தின் அடிபாகம் இன்னும் கூட போனால் நீங்கள் பார்க்கலாம். சுற்றி கண்ணாடி போட்டு வச்சுருப்பாங்க.
அதாவது ஆன்மீகத்துக்கும் பாருங்கள், நவீன அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற ஆன்மீகத்துலேயும் இந்த காட்டுறாங்க இந்த அட்சய பாத்திரத்தில். அந்த மாதிரி இந்த பனை மரம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கற்பகத்தரு அட்சய பாத்திரம் தாங்க. நவீன அட்சய பாத்திரம் சொல்லலாம். அந்த பறவைகள் கூட பாருங்கள், எவ்வளோ கூடு அந்த பனை மரத்தில் அம்மா துண்டு ஒல்லியாக உயரமாக இருக்குது. அதில் பாருங்கள் எவ்வளோ கூடு கட்டியிருக்கு. இந்த பனங்கிழங்கு வந்து உடம்புக்கு அவ்வளோ எல்லா வியாதிக்குமே நல்லது இந்த பனங்கிழங்கு. அதே மாதிரி பனங்கிழங்குலேருந்து வர அடியில் இந்த பாட்டம் இருக்கிற அந்த வெள்ளையும் நான் ஏற்கனவே சொன்னேன், இதனால் திருப்பி சொல்கிறேன். அது ரொம்ப இனிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். அதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இந்த வெய்ய காலத்துக்கு இந்த பனை நுங்கு பாருங்கள், இந்த பனங்கிழங்கை நல்லா இது பண்ணி அதுலேருந்து பனை நுங்கு எடுத்து அந்த பதம் அதே இலையிலே நல்லா நல்லா இது மாதிரி கட்டி குடிக்கிறதுக்கு அந்த நுங்கு அதில் போட்டு பதனி அதில் ஊற்றி கொடுப்பாங்க. அந்த வெயிலுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். உடம்பு உடனே குளிர்ச்சி ஆகிடும். இது விளையிறதெல்லாம் பாலைவனம் அந்த மாதிரி மற்ற மணல் மேட்டில் தான். ஆனால் இது உடம்பு பாருங்கள் அவ்வளோ குளிர்ச்சி கொடுக்குது. இன்னொன்று இது வந்து நல்ல நீர், நிலத்தடி நீர் தக்க வைக்கும் இந்த பனைமரம். அதனால் பனைமரம் நம்ம வைக்கணுன்றாங்க. கடற்கரை ஓரத்துலலாம் பனைமரம் வைக்கணுன்றாங்க. ஏன்னா சுனாமியை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பனைமரத்துக்கு இருக்காம். அதனால் கடற்கரை ஓரத்தில் பனைமரம் நடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து சின்ன வயசில் வந்து கார்த்திகை மாதத்தில் வர நம்ம பௌர்ணமியில் என்ன பண்ணோம், மாவழி சுற்றுவோம். அதாவது ஆண் பனையில் வர அந்த இருக்கும் அந்த மகரந்தம் இருக்கு இல்லையா, அது காஞ்சி போயிருந்தால் அதை நல்லா தொங்கிக்கிட்டு இருக்கும். அதை எடுத்து பொடி பண்ணி இந்த மாதிரி கட்டையில் முக்கோணமாக கட்டி நடுவில் துணியில் வந்து அந்த பொடி பண்ண இதுவை கட்டி சுற்றி நல்லா ரவுண்டாக வச்சுட்டு உள்ளே சொருகிட்டு அது மேலே கங்கு வச்சு அப்படி தட்டினோன்னே பாருங்கள், அந்த கங்கு வந்து தட்டும்போது அவ்வளோ ஒதுக்கும். அதாவது நம்ம புஸ்வானம் மாதிரி அப்படியே சுற்றலாம். சுற்றினா அவ்வளோ நல்லாயிருக்கும். நாங்கள் பெரியவங்க சுற்றுறோம், நாங்கள் அடியில் காலை பிடிச்சிக்கிட்டு நின்றுக்குவோம். நான் ரொம்ப அருமையாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துக்கு கூட சுற்றிக்கிட்டே இருக்கலாம். பூ பூ பூவாக உதிரும். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? இந்த மாதிரி பனை மரத்தினுடைய அருமை எவ்வளோ இருக்குது பாருங்கள். கற்பக விருஷகம், கற்பக தரு எல்லாமே இந்த பனை மரம் தாங்க. இந்த பனை மரத்தை காப்போம், நமக்கு வந்து நிலத்தடி நீரை காப்போம். இந்த மாதிரி கடற்கரை ஓரத்துலலாம் பனை மரம் வைப்போம். பனை மரத்துக்கு எப்பொழுதும் நம்ம ஆதரவாக இருக்கணும். பனை மரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டோம், நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். நல்லதே பார்ப்போம். இந்த மாதிரி நல்லதே கேட்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.